தமிழ் அரசியல் இன்று ஐ.நா மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் கூட்டத்தொடரையும் செம்மணி விவகாரத்தையும் மையமாக வைத்து செயற்படுகின்ற ஒரு நிலைமை தோன்றியிருக்கின்றது. ஐ.நா மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் மதத் தலைவர்களும் இணைந்து அனுப்பிய கடிதத்திற்கு ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் பதிலளித்திருக்கின்றார். அதில் மிக அவர்கள் குறிப்பிட்ட முக்கியமான விவகாரமான பொறுப்புக்கூறல் விவகாரம் 2009க்கு பிறகு தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது என்பதை ஐ.நா அமைப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அந்த கோரிக்கை தன்னுடைய அறிக்கையில் பிரதிபலிக்கப்படும் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். நீங்கள் கூறிய ஏனைய விடயங்கள் தொடர்பாக கரிசனை செலுத்துவதாகவும் அதனையும் அவற்றையும் தன்னுடைய அறிக்கையில் உள்ளடக்குவதற்கு முயற்சிப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த கட்சிகள் சிவில் அமைப்புகள் இணைந்து அனுப்பிய கடிதத்தில் 4 விடயங்கள் முக்கியமானவையாக இருந்தன. அதில் ஒன்று செம்மணி விவகாரம் சம்பந்தமானது. அப்போ செம்மணி விவகாரம் தொடர்பாக செம்மணி மட்டுமல்ல ஏனைய பல இடங்களிலேயும் கூட புதைகுழிகள் இருக்கின்றன. ஆகவே அந்த புதைகுழிகளை மீள அடையாளப்படுத்துவதற்கும் மனித அகழ்ந்து எடுக்கப்படுகின்ற மனித எச்சங்களை பாதுகாப்பதற்கும் ஒரு சர்வதேச பொறிமுறை உருவாக்கப்படல் வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் அந்த கடிதத்தில் எழுப்பியிருந்தார்கள். இது மிக முக்கியமான கோரிக்கை. அதாவது அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச நியமங்களின்படி நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் அந்த எச்சங்களை வலுவாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் சர்வதேச பொறிமுறையை அவர்கள் வலுவாக வலியுறுத்தியிருந்தார்கள். உண்மையில் அது மிகவும் அவசியமானது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த அகழ்வு செயற்பாட்டில் அரசாங்கம் விருப்பத்தோடு ஈடுபட்டது என்று சொல்லி கூறிவிட முடியாது. அரசாங்கத்துக்கு இன்றைக்கு 3 நிர்பந்தம் இருக்கிறது. ஒன்று, இது ஒரு நீதிமன்ற கட்டளை. அப்போ நீதிமன்ற கட்டளை என்றபடியால் நீதிமன்ற கட்டளையை உதாசீனம் செய்துவிட முடியாதுன்றது ஒரு விவகாரம். ரெண்டாவது, இதில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து பார்வையிட்டிருக்கிறார் இந்த புதைகுழி அகழ்வு பிரதேசத்தை. ஆகவே இது ஒரு சர்வதேசமயப்பட்ட ஒரு விவகாரமாக இருக்கிறது. சர்வதேசமயப்பட்ட விவகாரத்தை இவர்கள் தூக்கி எறிஞ்சு போட்டு போக முடியாத நிலைமை காணப்படுகிறது. மூன்றாவது, அந்த கிருசாந்தி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட ராஜபக்ச அவர்கள் தான் சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்படுமாக இருந்தால் தான் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறியிருக்கின்றார். அவை இந்த மூன்று விவகாரங்களும் அரசாங்கத்துக்கு இந்த விடயத்தை விட்டு போக முடியாத ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்திருக்கின்றது. ஆனாலும் அரசாங்கம் இதில் நேர்மையாக நடந்துடும் என்று சொல்ல விட முடியாது. இதனுடைய காலத்தை இழுத்தடிக்கின்ற ஒரு செயற்பாட்டை அதை முன்னெடுக்கலாம். மற்றது நிதி வசதி இல்லை என்று கைவிரிக்க வழுக்கலாம். பரிசோதனை கருவிகள் இல்லை என்று கூறலாம். மனித எச்சங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். ஏன்னா எல்லாமே அரசாங்கத்தினுடைய பொறிமுறைக்குள்ளாக நடக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அரசாங்கத்தின் பொறிமுறைக்குள்ளே நடக்கக்குள்ள இந்த விடயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இதனை ஒரு சர்வதேச கண்காணிப்பு பொறிமுறைக்குள்ளே கொண்டு வருகின்ற போதுதான் இதனை சீராக செய்யக்கூடிய வாய்ப்பு ஒன்று உருவாகும் என்று தமிழ் மக்கள் அபிப்பிராயப்படுகின்றார்கள். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் இந்த பொறுப்புக்கூறல் விடயம். இந்த பொறுப்புக்கூறல் விடயம் தொடர்பாக 2009க்கு பிறகு ஐநா மனித உரிமைகள் பேரவையினாலே எடுக்கப்பட்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. அதனை ஐநா மனித உரிமைகள் பேரவையும் ஏற்றுக்கொள்ள வேணும், ஐநா பொதுச்சபையும் ஏற்றுக்கொள்ள வேணும், ஐநாவினுடைய ஏனைய கட்டமைப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேணும். அதனை உறுப்பு நாடுகள் ஒரு தீர்மானமாக நிறைவேற்ற வேணும் என்கின்ற ஒரு கருத்தையும் ஒரு கோரிக்கையையும் அவர்கள் அந்த கடிதத்தில் தெரியப்படுத்தியிருந்தார்கள். ஏற்கனவே கூறியது போல ஐநா மனித உரிமை ஆணையாளர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இப்போ இதில் மூன்றாவது விஷயம், இந்த உள்ளக பொறிமுறையை நிராகரிக்கிறது. உள்ளக பொறிமுறையை முழுமையாக நிராகரிக்கிறான்னு சொல்லி அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இந்த உள்ளக பொறிமுறை தொடர்பாக சட்டமா அதிபர் அலுவலகத்தினால ஒரு சட்டத்தரணியல் அலுவலகத்தை திறப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இதனையே தாங்கள் ஒரு அடவாக காட்டுகின்ற முயற்சியும் நடக்கிறது. இது போதுமானதல்ல என்ற விவகாரம் அங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். மூன்றாவது விடயம், இந்த மனித உரிமைகள் ஆணையாளர் பேரவை அலுவலகம் சாட்சியங்களை சேகரிக்கிற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கிறார். அந்த சாட்சியங்களை சேகரித்த அந்த செயற்பாடு வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது என்று சொல்லி கூறியிருக்கிறார்.
ஆனாலும் அந்த செயற்பாட்டை முன்னெடுக்கின்ற போது ஒரு கால வரையறை ஒன்று வரையறுத்து அந்த வரையறைக்குள்ளே அந்த செயற்பாடு நடக்கக்கூடியதாகும். அதே வேளையில் அந்த சாட்சியங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் ஐநா பொதுச்சபைக்கும் கொண்டு போகக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் கேட்டிருக்கின்றார். இதுதான் அவர்களுடைய மூன்றாவது முக்கியமான விஷயம். நாலாவது வந்து இந்த குறிப்பாக நாலாவது விஷயம் குறிப்பாக இந்த இந்த ஐநா பேரவைக்கு அனுப்பிய கடிதத்துக்கு தமிழரசு கட்சி பங்கு பெற்றாமலேயே ஐநா மனித உரிமை ஆணையாளர் அதற்கு அதில் கரிசனை செலுத்தி இருக்கின்றார். சர்வதேச சமூகம் கரிசனை செலுத்துகின்ற நிலைமை காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியும் இதில் ஒருங்கிணைந்திருந்தால் அந்த கரிசனை இன்னும் பெருசாக வரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். ஆனால் தமிழரசு கட்சி இதில் பங்கு பெற்ற இல்லை. அவர்கள் முதல் அந்த கலந்துரையாடலுக்கே தமிழரசு கட்சியை கேட்டார். தமிழரசு கட்சி அதுக்கும் போகவில்லை. பிறகு அவர்கள் உருவாக்கின அந்த கடிதத்தை தமிழரசு கட்சிக்கு அனுப்பியிருந்தார்கள். நேரடியாக அனுப்பியிருந்த போது அதுக்கு பதில் கூறுறோம்னு சொல்லிப்பட்டு தான் கையெழுத்து இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழரசு கட்சி ஒரு பெரிய கட்சி. பெரிய கட்சின்னா அதுக்கு பொறுப்பு இருக்கும். பொறுப்பு இருக்கு. அதை என்ன செய்திருக்கணும்? ஒரு தானிதை முன்னெடுத்திருக்கணும். தானிதை முன்னெடுத்திருக்கணும். ஏனைய அரசியல் கட்சிகள் சிவில் அமைப்புகளை இணைச்சி இதை முன்கொண்டு போயிருக்கணும். தான் செய்ய இல்லை. தான் செய்ய இல்லைன்னா மற்றவர்கள் செய்கிறதுக்கு ஆதரவு கொடுத்துருக்கணும். மற்றவர்கள் செய்கிறதுக்கு ஆதரவு கொடுக்க இல்லை. இது எதனை குறிக்கிறான்னு சொன்னால், தமிழ் மரபு வார்த்தையில் சொல்லுவாங்க, வக்கல் பட்டடனா என்று. தாங்களும் செய்யாது மற்றவர்களையும் செய்ய விடாது. அப்படியான ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். இது மிகவும் உண்மையில் கவலைக்குரிய விடயம். தமிழரசு கட்சிக்கு இது தொடர்பாக அழுத்தங்களை கொடுக்க வேண்டியது மக்களுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இதே வேளையில் சில அமைப்புகள் தங்களுடைய அனுமதி இல்லாமல் பெயரை இந்த பெயர் பட்டியலில் சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி பகிரங்கமாக முறையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் இந்த நட்பு முரண்பாடு பக முரண்பாடுன்றதனுடைய வித்தியாசங்கள் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது நட்பு முரண்பாடாக இருந்தால் நேரடியாக அவர்களோட பேசி பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். பகிரங்கத்துக்கு இதை கொண்டு போயிருக்கக்கூடாது. இதை பகிர்ந்து கொண்டு போன ஊடாக சுமந்திரன் குழுவினர் அதனை பயன்படுத்துவதற்கான ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். இது நான் நினைக்கிறேன் வேண்டுமென்று செய்யப்பட்ட தவறாக நினைக்கல, ஏதாவது தொழில்நுட்ப தவறாக இருந்திருக்கலாம். ஏனென்றால் என்னுடைய நான் சார்ந்திருக்கின்ற சமூக விஞ்ஞான அமைப்பினுடைய சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினுடைய அமைப்பினுடைய அனுமதியை பெறுவதற்காக அவர் 2 முறை என்னோட தொடர்பு கொண்டார். முதல் எனக்கு அறிக்கை அனுப்பியிருந்தார்கள். ரெண்டாம் முறை அந்த அனுமதியை கேட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகுதான் எங்களுடைய அமைப்பின் பெயர் அங்கே பதியப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு ஒழுங்குமுறை அங்கே பின்பற்றப்பட்டிருக்கு. சில தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளை பெருசாக்கி நாங்கள் எடுத்த முயற்சியை பலவீனமாக்குறான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கக்கூடாது என்றே நான் நினைக்கிறேன். இனிவரும் காலத்திலாவது சிவில் அமைப்புகள் இந்த விடயத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அனுமதி.